தமிழில் நடிகர் prabhudeva ஹீரோவாக நடித்து கடந்த 2001ஆம் ஆண்டு ரிலீஸான mandhai thirudivittai திரைப்படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர்தான் narayanamurthy. இந்த படத்தை தொடர்ந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் என்கின்ற படத்தை இயக்கிய narayanamurthy வெள்ளித்திரையில் வெற்றி கிடைக்காததால் சீரியல் பக்கம் சாய்ந்தார். பல சீரியல்களில் துணை இயக்குநராக பணியாற்றிய இவர் ஜீ தமிழில் ஒளிபரப்பான ஒரு ஊருல ஒரு ராஜகுமாரி உள்ளிட்ட சில சீரியல்களை இயக்கியுள்ளார். அதேபோல் கடந்த ஓரிரு மாதத்திற்கு முன்னர் விஜய் டிவியில் ஆரம்பிக்கப்பட்ட magale en marumagale என்ற சீரியலை இயக்கியுள்ளார். இந்த தொடர் தெலுங்கில் சூப்பர் ஹிட் வெற்றி பெற மகுவா ஓ மகுவா என்ற சீரியலின் ரீமேக்காக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியலில் ஹீரோயினாக வர்ஷினி நடிக்க அவினாஷ் ஹீரோவாக நடித்து வருகிறார். மேலும் முக்கிய வேடத்தில் நடிகை reshma pasupuleti நடித்து வருகிறார். இந்நிலையில் தற்பொழுது இந்த சீரியலின் இயக்குனர் narayanamurthy மரணமடைந்துள்ளது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இந்த சீரியலுக்கு புதிய இயக்குனர் மாற்றப்படுவாரா அல்லது இந்த சீரியல் நிறுத்தப்படுமா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.